தற்போதைய அண்மை செய்தி. Tiruvannamalai மகாதீபத்தை பார்த்துவிட்டு ஊர் திரும்புவதற்காக ரயில் நிலையத்தில் குவிந்த மக்கள் கூட்டம். Tiruvannamalai ரயில் நிலையத்தில் சென்னைக்கு வரும் ரயிலை பிடிப்பதற்காக அலைமோதிய பக்தர்கள். மகாதீபத்தை பார்த்துவிட்டு ஊர் திரும்ப முயன்றுள்ளனர். Tiruvannamalai ரயில் நிலையத்தில் கட்டுக்கடங்காத கூட்டம் ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் விஜயகுமார் இணைப்பில் உள்ளார். விஜயகுமார், இது குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிஷா. நிச்சயமாக பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலமாகவும் விளங்கக்கூடிய Tiruvannamalai மாநகரில் அமைந்துள்ள அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் வரையில் உள்ள பதினெ பனிரெண்டு மாதங்களிலும் பல்வேறு விழாக்கள் நடைபெறுவது வழக்கம். முக்கியமான விழாவான பௌர்ணமி நாட்களில் பல்வேறு மாவட்ட மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் Tiruvannamalai யில் குவிந்து கிரிவலம் மேற்கொள்வது வழக்கம். இந்நிலையில் கார்த்திகை மகா தீப திருவிழாவை முன்னிட்டு கோவிலின் பின்புறம் அமைந்துள்ள இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட மலை மீது மகா தீபம் ஏற்றப்பட்டது. மகா தீப தரிசனத்தை காண்பதற்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் Tiruvannamalai யில் குவிந்து நேற்று இரவு முதல் இரவு விடிய விடியற் காலை வரை கிரிவலம் மேற்கொண்டு வந்தனர். Tiruvannamalai மாவட்டத்திற்கு வருகை தரும் பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்துகளும் சிறப்பு ரயில்களும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இயக்கப்பட்டது. கிரிவல பக்தர்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல ஏதுவாக Tiruvannamalai ரயில் நிலையத்தில் குவிந்தனர். ரயில் நிலையத்தில் உள்ள அனைத்து இடங்களிலும் மக்கள் கூட்டம் கூட்டமாக இருந்த நிலையில் விழுப்புரத்திலிருந்து எட காட்பாடி வழியாக திருப்பதி செல்லும் பயணிகள் ரயில் Tiruvannamalai வந்தடைந்தது. கார்த்திகை மகா தீப தரிசனத்தை கண்டு கிரிவலம் முடித்து ரயில் நிலையத்தில் காத்திருந்த ஏராளமான பயணிகள் திருப்பதி எக்ஸ்பிரஸ் ரயில் நிலைய Tiruvannamalai ரயில் நிலையத்தை வந்தடைந்ததும் ஒருவரை ஒருவர் தள்ளி கொண்டும் முண்டி அடித்துக் கொண்டும் ரயிலில் ஏறினர். குறிப்பாக ரயில் புறப்பட்டு சென்றும் ஏராளமான பக்தர்கள் அடுத்து வரும் ரயிலுக்காக காத்திருக்கும் சூழல் நிலவியது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒரே நேரத்தில் ரயில் நிலையத்தில் ஒன்று கூடியதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மோனிஷா.
விஜயகுமார், தகவல்களுக்கு நன்றி.